SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மூன்று சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டோட டீட்டெயிலை முழுவதுமாக பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எந்த மாடு பிடிச்சிருக்கோ பர்டிகுலராக அந்த மாட்டை கேட்டு எடுங்க. ஸோ ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கலாம். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு செவலை சட்டை மாடுங்க. அரிதான கலர் மாடு. அதாவது இந்த மாடு வந்து சிந்து கிராஸ் மாடு அப்படின்னு மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாங்க. ஒரு தலையீத்து கிடாரி, 4 பல் பட்டிருக்கு, 9 மாதம் சினியாக இருக்குது. மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல அழகான முகலட்சணத்தில், நல்ல நீட்டு போக்கில், சூப்பர் கலர் பேட்சில் இந்த கிடாரி விற்பனைக்கு வந்துருங்க. இந்த அழகிய மாடுகள் அனைத்தும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட்டோட தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்குறது மாட்டோக்காரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. கூட என் பொண்ணு கத்திட்டே இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்ல தரமான மாடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 12-13 லிட்டரு கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஃபேட் எஸ்னப் கிடைக்கும். 4 பல்லு தலை ஈத்து கிடாரிங்க. அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்துறதுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்கும். கிளைமேட் எல்லா ஏரியாவுக்கும் ஈஸியாக கடந்து போயிடுங்க. ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்லா பார்க்கறதுக்கு ஒரு ஹெச்எஃப் மாடு மாதிரி இருக்கலாம், ஆனால் இது ஒரு சிந்து கிராஸ் ஜெர்சி மாடுங்க. அருமையான முகலட்சணம், நல்ல மடி. இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் நல்லாவே எடுக்குங்க. ஸோ நல்ல கறவை திறனும் எடுத்துக்கலாம். வீட்டு தேவைக்கு பால் போக ஸோ மீதி பாலை வந்து வெளியவும் கொடுக்கறதுக்காக ரொம்பவும் நல்லாயிருக்கும். இல்லை ஒரு ப்ரைவேட் சொசைட்டி கொடுக்குறோம் அப்படின்னாலும் நல்ல ஃபேட்டஸ்னப்பில் வந்து பால் கிடைக்குங்க. நல்லா அருமையான ஒரு சிந்து கிராஸ் மாடு. ப்ரைஸ் பார்த்தோம்னா ரீசனபிள் ப்ரைஸ் தாங்க சொல்கிறாங்க. 49,000 ரூபா மட்டுமே சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. இந்த அனைத்து மாடுகளும் கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்கு வந்துருங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஆகச்சிறந்த மற்றும் இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயிலும் பார்க்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. அருமையான கறவை திறன் கொண்ட மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்தளவில் ரெண்டாம் நீத்துக்கு 20 லிட்டர் கறவை தந்த மாடு. இந்த மூணாம் நீத்துக்கு நாங்கள் அதே 20 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்குறோம். கூடுதலான கறவை கிடைக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்றதுக்கு குறைந்தபட்சமாக ஒரு 4 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. ஒரு 4 நாள் தான் நிறை மாத சினை மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 20 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர்.
ஸோ நல்ல கறந்த மாடு இந்த ரெண்டாம் நீத்துக்கு இப்போ நல்ல கறவை திறன் கொடுக்கும். மாட்டோட உடலமைப்பு பாருங்க, நல்ல மாடு நீளத்தில் நல்ல உயரத்தில் அழகிய முகலட்சணத்தில் சூப்பரான பாடி வெயிட்லேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல நல்ல எலும்பு கணத்தில் நல்ல அருமையான மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. மடி இன்னும் ஃபுல்லாக எடுத்துருச்சு, பார்க்க ஒன்று வேறு லெவலில் இருக்கும், எந்த டவுட்டுமே கிடையாது. மொத மாடு ஒரு 12-13 லிட்டர் கறவை கொடுக்குதுன்னா இந்த மாடு அதிக கறவை திறன் கொண்ட மாடு. கண்டிப்பாக ஒரு 20 லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவை எடுத்துக்கலாங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க மாடு பொறுத்தளவில். நல்ல உடல் அமைப்பு, நல்ல ஈத்து மாடாக இருந்தாலும் நல்ல அருமையான உடல் அமைப்பில் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்லா நரம்போட்டமான மடி அமைப்போட, நல்ல இறக்கமான மடி அமைப்போட, 4 காம்பும் சுத்தமாக நல்ல ஸ்பேஸில் ஒரு அடி அடித்தோம்னா ஒரு 100லேருந்து 150 ml பால் தாராளமாக வரும். அந்த அளவுக்கு நல்ல காம்போ பலமாக இருக்குது. ஸோ நல்ல காம்பு பலமாக இருந்தாலும் நல்ல அந்த மிஷின் கறவைக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். அதிக கறவை திறனில் உங்களுக்கு ஈத்து மாடு வேணும், நல்ல கறவை திறனில் வேணும், நல்ல குவாலிட்டியில் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட விருப்பம் எதுவோ அந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மாடு 20 லிட்டர் கறவை திறன் கொண்ட பல் சேர்ந்த ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடு. 4 நாட்களுக்குள்ளே அதிகபட்சமாக டைம் எடுத்துக்கும் கண்ணுன்றதுக்கு. ஸோ நல்ல குவாலிட்டியான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 73,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ வீடியோவில் கடைசி மாடு ஒன்று இருக்குது, அதோட டீட்டெயிலும் பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாடு பர்டிகுலராக கேட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். வாங்க மூணாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம். ஸோ மூணாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு 4 பல் தலையீத்து கிடாரிங்க, செவலை சட்டை கிடாரி, அருமையான கலர் பேட்சுங்க. இந்த ரெட்டின் ஜெர்சின்னு சொல்லிக்கலாம். நல்ல சுத்தமான ரெட்டின் கலரில் ஒரு சட்டை கலந்த மாதிரி அருமையான கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. இது ஒரு சிந்து கிராஸ் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். தலையீத்து கிடாரி, 4 பல் பட்டிருக்கு, 9 மாதம் சினியாக இருக்குது. இந்த கிடாரி கன்றினை ஒரு 10 நாட்கள் முதல் ஒரு 15 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. அழகிய முகலட்சணத்தில் நல்ல கிளைமேட் தாங்கிறதுக்கு உகந்த அருமையான ஒரு 4 பல் கிடாரியாக விற்பனைக்கு வந்துருங்க. சூப்பரான முகலட்சணம், நல்லா நெத்தி போட்டுலாம் அழகாக வச்சா மாதிரி அட்டகாசமாக இருக்குங்க. மடி இன்னும் கூடுதலாக இருக்குங்க. அதாவது மடி இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 10-15 நாள் தாராளமாக டைம் எடுத்துக்கும். கிளைமேட் நல்லா தாங்கும், மேய்ச்சலுக்கு நல்ல மாடு, அருமையான குணம் கொண்ட மாடு. இந்த காலில் பூந்து அந்த காலில் வரலாம், அந்த அளவுக்கு சாதுவாக இருக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ வீடியோவில் நம்ம 3 மாடுகளோட டீட்டெயிலையும் சொல்லிட்டோம். என் குழந்தையும் சும்மானு இருக்க மாட்டேங்குது, கத்திட்டே இருக்குது. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 65,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நன்றி.